பிரான்சில் தமிழர்கள் அதிகம் வாழும் பாரிஸ் பதினெட்டாவது வட்டாரத்தில் லா சேப்பல் பகுதியில் சுற்றுப்புறச் சூழல் தொடர்பான தொடர்ந்து மோசமான நிலையில் காணப்படுகிறது. வன்முறை, சண்டைகள் மற்றும் கடத்தல் உள்ளிட்ட சம்பவங்கள் அங்குள்ள குடியிருப்பாளர்கள் மற்றும் கடைக்காரர்களின் தினசரி வாழ்க்கையை பாதிப்பதாக தெரிய வந்துள்ளது. பாதுகாப்பின்மை மற்றும் சமூக ஒழுங்கின்மை காரணமாக மக்கள் அச்சத்துடன் வாழும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. தனது வீட்டிற்கு அருகில் தினமும் நூற்றுக்கணக்கானவர்கள் கூடி சண்டையிடுவதும் கத்தியால் குத்தும் விற்பனை செய்கின்ற காட்சிகளை காண முடிவதாக செய்தி நிறுவனத்துடன் பேசிய குடியிருப்பாளர் ஒருவர் தெரிவித்தார். இது ஒரு மனிதாபிமான அழிவாக மாறிவிட்டது என அவர் வேதனையுடன் கூறினார். கடந்த முப்பத்தி ஓராம் தேதியன்று ஒரு ஆப்கானிஸ்தான் நாட்டவர் தனது சக நாட்டவரால் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் இந்த பிரச்சினையின் தீவிரத்தை காட்டுகிறது. அந்த பகுதியில் உள்ள கடைக்காரர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களும் அச்சத்தில் வாழ்கின்றனர். வாடிக்கையாளர்கள் இங்கு வர மறுக்கின்றனர். ஆப்கானியர்களே இப்பகுதியில் பாதுகாப்பில்லை என நம்புகிறார்கள் என ஒரு கடை ஊழியர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தும் முயற்சியில் மாகாணம் ஈடுபட்டுள்ளது. கடந்த ஆண்டு கூடுதலாக பதினாறு சதவீத போலீசார் அதிகரிக்கப்பட்டுள்ளனர். எனினும் நிலையை முழுமையாக கட்டுப்படுத்த முடியவில்லை. எனினும் நிலையை முழுமையாக கட்டுப்படுத்த மேலும் தேசிய போலீசார் வளங்கள் மற்றும் சமூக மேம்பாட்டு நடவடிக்கைகள் கட்டாயம் தேவை என வலியுறுத்தப்படுகிறது.